அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நிச்சயமாகவே ஆண்டவருடைய கிருபையும் தேவ சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக என்று சொல்லி வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. அநேகருக்கு இந்த செய்திகள் ஆறுதலாக, சமாதானமாக, விடுதலையாக இருக்கிறது என்று சொல்லி என்னோடு கூட தொடர்பு கொள்றீங்க. அதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான் என்று சொல்லி அன்றைக்கு பரிசுத்த தாயாகிய மரியாளை பார்த்து தேவதூதன் சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி மரியாளை பார்த்து தேவதூதன் சொன்ன அருமையான வார்த்தையை இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மனுஷரால கூடாதது, ஆனால் தேவனால எல்லாம் கூடும். இந்த காலை வேளையில ஆண்டவரை நம்பும் போது, ஆண்டவரை விசுவாசிக்கும் போது, நீங்களும் நானும் நம்புகிற ஆண்டவர், விசுவாசிக்கின்ற ஆண்டவர், இவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை உடைய தேவனாக இருக்கிறார். ஒருவேளை மனுஷனால கூடாதவைகள் எல்லாம் தேவனால கூடும். இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு நல்ல விசுவாசத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. ஏன்னு சொன்னா, அதற்கு முந்தின வசனத்துல தேவதூதன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும் என்று சொல்லி சொல்கிற வார்த்தையை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அன்றைக்கு அந்த மரியாள், தாயாராகிய மரியாள் அவங்க சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து பிறப்பை பற்றி அறிவிக்கப்பட்ட போது இவைகளெல்லாம் எப்படி நடக்கும்னு சொல்லி அவங்க திகைத்து கலங்கி கொண்டிருந்தாங்க. அப்பொழுதுதான் தேவதூதன் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் உன்மேல இறங்குவார். பரிசுத்த ஆவியானவர் உன்மேல வந்து உன்னதமானவருடைய பலன் உன்மேல நிழலிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அவருடைய பலன் உங்க மேல நிழலிடும்போது எதெல்லாம் உங்க வாழ்க்கையில முடியாது, இதெல்லாம் நடக்காது, நடக்குமா, எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை மறுபடியுமாக மறுபடியுமாக உங்களுக்கு சொல்லப்படுகிறது. தேவனால கூடாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க. ஆண்டவர் இந்த நாள்ல எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கூட பண்ணுவாராக, ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி அருமையானவர்களை, இந்த வசனத்தை ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த வசனத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்துவீராக. அற்புத அடையாளங்கள்னால தேவ சமாதானத்தினால நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.